அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 28 ஏக்கரை லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸில் கள்ளிமந்தயத்தில் இருந்து கரெக்டாக 18 கிலோமீட்டருங்க. இடைக்கோட்டை ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 28 ஏக்கராங்க. சுற்றி கம்பி வேலி, 4 கிணறு, 5 சர்வீஸுங்க, 3 போருங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடி, பஞ்சாயத்து இட்டேரி பார்த்தீங்கன்னா ஒரு 1300 அடி, மொத்தம் பார்த்தீங்கன்னா 2000 அடிக்கு உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட்டாக இந்த பூமி வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரியுதா கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்லேருந்து அப்படியே நம்ம பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. வாங்க அப்படியே போய் பூமி பார்க்கலாம். நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிக்குது. இந்த ட்ரை சீசன்லேயுமே கிணத்துல தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டிலேருந்து கரெக்டாக ஒரு 4 to 5 கிலோமீட்டரில் ஒரு பெரிய டேம் இருக்குதுங்க. அந்த டேம்லேருந்து வர்ற பாசன வசதியுமே இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. ஒரு 28 ஏக்கராங்க. 28 ஏக்கராவும் பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி டைமண்ட் ஃபென்சிங்கு. அந்த காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த பிஏபி வாய்க்காலும் நம்ம வந்துருமுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஏரியாவாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.